நான் தமிழில் தான் கதைப்பேன். எப்போவுமே ஒரு சிறப்பான உரைக்கு பிறகு வந்து நாம் கதைக்க வந்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய சிக்கல் தான். எப்படி வந்து ஈடு கொடுக்கிறது என்று சொல்லி நான் சிலவற்றை யோசித்து வந்திருந்தேன். அதில் லசந்த் அவர்கள் மிக விளக்கமாக அந்த பிரச்சனைகளை வந்து முன் வச்சிருக்கிறார். அதே நேரம் ஒரு சந்தர்ப்பமும் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் என்னுடைய உரையில் முக்கியமாக பார்க்க வேணும் என்று யோசித்த விடயம் வந்து எப்படி நாங்கள் தீர்வு காணலாம் அப்படின்ட்டு. இப்போ முக்கியமாக ஒரு நல்ல ஒரு உதாரணம் இந்த என்ன பங்க்ரொத்து அல்லது வந்து நாங்கள் இப்போ வந்து கடன் கட்ட முடியாத ஒரு நாடாக இருக்கிறோம். அப்படியான சூழலில் இருக்கிற ஒரு நாடு என்று சொன்னால் பொதுவாகவே வந்து சமூகம் வந்து மிகவும் ஒரு மோசமான நிலையில் மனம் தளருன்னு ஒரு நிலையில் இருக்கும். அப்போ கூடுதலாக நான் நினைக்கிறேன் சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் மிக மோசமான நிலையில் இருக்கிறோம்னு சொன்னால் கொஞ்ச நேரமாவது சந்தோஷமாக இருப்போம்னு ஒரு பாட்டி ஒன்று ஒரு போடுவோம் நாங்கள், ரைட்? அப்போ அந்த மாதிரி தான் சில வழியில் வந்து இலங்கையும் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் சில விடயத்தில் முக்கியமாக ஏதோ என்ன சில தேவையில்லாத செலவுகளை செய்து நாங்கள் ஒரு பெரிய நாடு இல்லை நல்ல நிலையில் இருக்கிறோம்னு காட்டிக்கொள்கிற ஒரு நிலப்பாடும் இருக்குது. இது எங்களோட சமூகத்திலையும் இதே சூழல் இருக்குது. ஆனால் நான் அந்த என்னுடைய மகள் எனக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் ஒன்று சொன்னார். அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக வந்து புத்தபிரான் முன்வச்ச ஒரு மிக முக்கியமான ஒரு கோட்பாடு இருக்குது. அவர் சொல்கிறார், பயத்துக்கு மேற்பட்டது உண்டே உண்டுதான், அது நம்பிக்கை அப்படின்ட்டு, ஹோப். அப்போ இந்த தற்போதைய சூழலில் நாங்கள் ஒரு பயந்த நிலையில் ஒரு மோசமான நிலையில் இருக்காமல் நாங்கள் உண்மையாக வந்து ஒரு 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 நம்பிக்கையான நிலையில் எப்படி இந்த சூழல்ல இருந்து மாறி முன்னேறலாம் என்ற நிலைக்கு நாங்கள் போக வேண்டியது தான் நான் நினைக்கிறேன் எங்களுடைய அடுத்த பரம்பரைக்கு நாங்கள் செய்கிற ஒரே ஒரு கடமை. ஏனென்றால் கூடுதலாக இங்கே இருக்கிறவர்கள் நான் நினைக்கிறேன் நாங்கள் எல்லாரும் இந்த நாட்டில் தொடர்ந்து வாழ வேணும் என்று நினைக்கிறோம். இந்த நாடு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாடாக இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகள் இங்கே வாழ வேணும். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாரும் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் இன்றைக்கும் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு சிறப்பான நாட்டை உருவாக்க வேணும். அதுக்கு எங்களுக்கு நம்பிக்கை மிக முக்கியமானது. இப்போ இன்றைக்கு நான் சில உதாரணங்களை பேசலாம்னு யோசிச்சேன். அந்த பல உதாரணங்களை லசந்த விளங்கப்படுத்தி இருக்கிறார். அதனால் அதுக்குள்ளே போக தேவையில்லை. ஒரு நெருக்கடியான பொருளாதார நிலை, ஒரு சிக்கலான ஒரு ஆட்சி முறை நிலப்பாடு, மற்றது பொதுவாக ஒரு சமூக ரீதியானவும் வந்து ஒரு சிக்கலான நிலையில் நாங்கள் இருக்கிறோம். கௌரவ மதிப்புக்குரிய சோபிதா அவர்கள் இந்த தேசிய இயக்கத்தை உருவாக்கக்குள்ள இல்லாட்டி அந்த தேசிய இயக்கத்தை முன்னெடுக்கக்குள்ள பிரச்சனைக்கான தீர்வு முறை தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை வந்து அவர் சிந்திச்சிருந்தார். என்றால் அவர் அந்த இயக்கத்தை முன்னெடுத்து ஒரு முறை மாற்றம் வேணுமென்று கோரக்குள்ள ஒரு மிக அதிகாரமுடைய ஒரு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சமாதானத்தை வழங்கிவிட்டேன், அபிவிருத்தியை கொண்டு வந்து விட்டேன், நான் சொல்லுவதை அதிகாரம் என்னிடத்தில் கூடுதலாக இருந்தால் இங்கே எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்திடும், அரசு ஆட்சி என்ற முறையில் அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போ முக்கியமாக அந்த அப்படியான ஒரு ஆட்சி முறையை எதிர்த்துத்தான் நான் நினைக்கிறேன் முக்கியமாக கௌரவ சோபிதா அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கியிருந்தார். அப்படியான ஆட்சி முறை நாட்டை வந்து அழிவுக்குத்தான் கொண்டு செல்லும் என்று அவர் அந்த காலத்திலே நான் நினைக்கிறேன் மிக தெளிவாக எதிர்காலத்தை கண்டிருந்தார். அதுதான் எங்களுக்கு 2022ஆம் ஆண்டு இந்த பொருளாதார மற்றது அரசியல் நெருக்கடி ஒன்றை வந்து நாங்கள் சந்திக்க நேரிட்டது. அப்போ இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்றோம்? ஏன்னா எல்லோரும் நாங்கள் பிரச்சனையை பற்றி தான் எப்போவுமே கதைச்சிட்ருக்கிறோம். அப்போ இந்த பிரச்சனைகளை எப்படி நாங்கள் சமாளிக்கலாம்ன்றதுக்கு வந்து அந்த கலந்துரையாடலை தொடக்குவோம் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு இந்த என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் மாற்றங்கள் கொண்டு வர்றதில் வந்து ஒரு தனிநபரோ நாங்கள் சிலவழ சொல்ல மாதிரி அரசியல்வாதிகள் மேலே பழி போடுறதோ இந்த பிரச்சனையில் தீர்வு காண்றதுக்கு வழியாக அமையாதுன்றது என்னுடைய நம்பிக்கை. பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் என்று சொன்னால் சமூகம் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்குது. நான் லசந்த் அவர்களுடைய கருத்தில் கொஞ்சம் மாறுபடுறேன். அரசியல் அமைப்பில் மாற்றம் அல்லது வந்து முறை மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச் மட்டும், சிஸ்டத்தை மட்டும் மாற்றினா எல்லாம் மாறுமென்று நான் நம்ப இல்லை. ஏண்டா நீங்கள் எவ்வளவு நல்ல பஸ்ஸை கொண்டு வந்து போட்டாலும் அதில் ஓடுற டிரைவர் வந்து ஒழுங்காக ஓடணும், மெக்கானிக் வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும், கண்டக்டர் வந்து வார போகிற ஆட்களை வந்து மரியாதையாக மதிப்பாக நடத்தி சரியான முறையில் நடத்தணும். ரைட்? அது எங்களோட கையில் தான் இருக்குது. நாங்கள் தான் இந்த நாட்டினுடைய குடிமக்கள். எங்களுக்கு தேர்வு என்ன எலெக்ஷன் ஒன்று வருது, அந்த எலெக்ஷனில் நாங்கள் எப்படி வாக்களிக்கிறோம்? ரைட்? கோவிக்கக்கூடாது. සමා වෙන්න ඕනේ මම මේක කිව්වට எங்கட நாட்டில் நாங்கள் தற்போதைய சூழல் திருகோணமலை மாவட்டத்திலையும் வந்து நாங்கள் இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் தான் நாங்கள் சிந்தித்து வாக்களிக்கிறோம். ரைட்? இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் தான் நாங்கள் ஒரு பிரச்சனைக்கு தீர்வையும் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த ரீதியாக நாங்கள் பிரச்சனைகளை பார்த்தால் இப்போ கிட்டத்தட்ட 75 வருஷமாக கிட்டத்தட்ட அந்த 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 வழியில தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வந்த வழியும் வந்து சில வேளையில் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குமாண்டும் நான் நினைக்கிறேன். நாங்களும் அந்த கேள்வியை எங்கள்கிட்ட கேட்க வேணும். அப்போ இதில் இந்த என்னுடைய கலந்துரையாடல் நான் வந்து முக்கியமாக வந்து ரெண்டு மூணு விஷயத்தை பார்ப்போம் என்றால், நேற்றைய தினமும் முந்த நாள் ஒரு செய்தி வந்தது, சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கள். இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் சிப்பாய்கள் ரஷ்ய நாட்டில் வந்து கூலிப்படையாக அந்த ட்ரோன் தாக்குதல்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க கெனன் ஃபொடரண்டு, அதாவது ட்ரோன் ஃபொடரண்டு இப்படி ஒன்று பயன்படுத்துகிறாங்க. அதாவது ட்ரோனால் வந்து தாக்குதல் நடத்தப்படும். அந்த ட்ரோனால் தாக்குதல் நடத்தப்படுற நேரம் வந்து சில சிப்பாய்களை வந்து வெடி வாங்குறதுக்குண்டு அவங்க பயன்படுத்துவாங்க. அப்போ இங்கே வந்து ஒரு பக்கம் ஒரு பெரிய கருத்து இருக்குது வீரர்கள் அப்படின்னு சொல்லி, ஆனால் கடைசியாக மிக மோசமான பொருளாதார நிலை, லசந்த கூறியதைப் போல குடும்பங்களில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இந்த நாட்டில் வந்து அந்த ஒன்று இல்லாத காரணத்தால் பல சிப்பாய்கள் இந்த நாடுகளுக்கு வந்து கடத்தப்பட்டு அங்கே வந்து அவர்களோட உயிரை வந்து அற்பமாக இழக்கிற நிகழ்வு நடக்குது. அதுக்கு நாங்களும் பொறுப்பு இல்லையா? இப்போ அதுக்கு நான் 2009ஆம் ஆண்டில் இருந்து நாங்கள் இந்த பிரச்சனைகளை யுத்தம் முடிஞ்ச இடத்துல இருந்து பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முற்பட்ட விதமும் இதில் வந்து ஒரு காரணமாக நான் எடுப்பேன். ஏன்னா நாங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து எல்லாரும் இருந்து சரி யுத்தம் நடந்துட்டுது, ஒரு மிக கொடூரமான நிகழ்வுகள் நடந்தது, அதுக்கு பொறுப்புக்கூறல் கேட்டு சில பேர் இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பல பேர் இருக்கிறாங்க.
எத்தனையோ பிரச்சனைகள் அது தீர்வு காணப்படாமல் இருக்குது. அதை நாங்கள் எப்படி தீர்க்க முற்படுறோம் என்று யோசிக்காமல் ஒருத்தர் வந்தார், இப்படித்தான் எல்லாரும் இருங்க, இதுதான் நடக்கும் என்று சொன்னார். அதை ஏற்று நாங்கள் போனோம். இதே விடயம்தான் 2019ஆம் ஆண்டு அதை மிக வலிமைப்படுத்துறதுக்கான செயல்பாடாகவும் அமைஞ்சது. அதாவது ஒருத்தர் வந்தார், மறுபடியும் இன்னொரு சமூகத்தை காட்டி சொன்னார், இவங்க தான் பிரச்சனை என்று சொல்லி அவங்களை நான் கட்டுப்படுத்துவேன் என்று சொன்னார். எல்லாரும் அவருக்கு வாக்களித்தாங்க. ஆனால் அவருக்கு உண்மையாக வந்து பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கோ நாட்டை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கோ சரியான முறை வந்து அவருக்கு தெரியல. அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு முறை நகர்த்தல் செய்கிறதுக்கு மட்டும் யோசித்தார். அப்போ இதில் தெளிவான பிரச்சனை ஒன்று, அவர் சொன்ன மாதிரி அரசியல் யாப்பில் மாற்றம் தொடர்பாக எங்களுக்கு தேவை இருக்குது. ஏனென்று நான் சொல்லுவேன், அதிகாரம் மிகவும் ஒரு இடத்துல வந்து அதிகாரம் மிக கூடுதலாக ஜனாதிபதியிலையும் பாராளுமன்றத்திலையும் அது இருக்குது. ஆனால் இறையாண்மை என்று நாங்கள் கதைக்கக்குள்ள மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட அந்த இறையாண்மை இருக்குது என்றால் நாங்கள் தான் அந்த அதிகாரத்தை யாருக்கு எந்த மட்டத்தில் கொடுக்கணும் என்று சொல்லி நாங்கள் சிந்திக்க வேணும். அப்போ கட்டாயம் இது தொடர்பான மாற்றம் எங்களோட கையில் இருக்குது. நாங்கள் இந்த மாற்றம் தொடர்பாக யோசிக்கலாம். உண்டு லசந்த சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் இங்கே கிராம சபைகள் இருந்தன. அன்றைக்கு ப்ரொஃபஸர் பாலசுந்தரம் பிள்ளை சொல்லக்குள்ள சொல்கிறார், 70ஆம் ஆண்டுக்கு முதல் 8000 கிராம சபை உறுப்பினர்கள் இருந்த நாடு. இன்றைக்கு நாங்கள் 8000, அதில் 25% பெண்களை சேர்த்தோன்னா அது கூடுதல் என்று சொல்லி எல்லாரும் கதைக்க வலிக்கிட்டாங்க. 8000 என்ன பிரதேச சபை உறுப்பினர்கள் இருக்குதுன்னு சொன்னால் அது கூட, அதை குறைக்கணும் என்று யோசிக்கிறோம். ரைட்? அதுக்கு காரணங்களும் சொல்கிறோம். அப்போ நாங்கள் கீழே இருந்த அதிகாரத்தை கொடுத்து வாரோம் என்று சொன்னால் கிராம மட்டத்தில், பிரதேச மட்டத்தில், மாகாண மட்டத்தில் நான் நினைக்கிறேன் ஓரளவு இந்த விடயத்தில் தமிழ் பேசுகிற சமூகங்களும் சில சிங்களம் பேசுகிற சமூகங்களும் ஒரு ஒருமித்த கருத்து இருக்குது. இந்த மாகாண சபை முறை மூலமாகவும் அதிகாரம் வந்து ஒரு பரவலாக்கப்படுது. கூடுதலாக அந்தந்த மாகாணங்களில் ஒரு அதிகாரம் செலுத்தப்படுது. உள்ளூராட்சி சபை முறையில் வந்து உள்ளூராட்சிகளுக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்படுது. இந்த முறையில் அதிகாரத்தை வந்து நாங்கள் பகிர்ந்து போகிறதும் ஒரு இதில் ஒரு முறை மாற்றத்தில் ஒரு முக்கியமான அம்சம். என்னென்னா ஒரு இடத்துல பவர் கூட இருந்தால் அது நீங்கள் நான் நினைக்கிறேன் உலகளாவிய ரீதியில் நாங்கள் பார்க்கலாம், உண்மையாக நாங்கள் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் இது நடக்கிற விஷயம் நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதிகாரம் கூட இருக்கிற இடத்துல அந்த அதிகார துஷ்பிரயோகம் வந்து கூடுதலாக இருக்கும். அதோட ஊழல் வந்து அதோட சேர்ந்து போகிற உண்டு. அப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள் அவங்க நல்ல உதாரணம் சொல்கிறாங்க. அந்த நாட்டில் வந்து செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அதிகாரம் கொடுக்கப்படுது தான், ஆனால் அதே நேரம் அது வந்து வரையறுக்கப்படுது. அப்போ இலங்கையில் அந்த முறையான ஒரு மாற்றம் கொண்டு வர வேணும் என்ற ஒரு இணக்கம் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வந்தால் மட்டுமே அதில் மாற்றம் கொண்டு வரலாம். ரைட். அப்போ அதில் சிங்கள மக்கள், சிங்களம் பேசுகிற மக்கள் இந்த அதிகார பரவலாக்க முறையினால் நாடு பிரியும் அப்படின்ற பயம் இருந்தால் அது நடக்காது. ரைட். அப்போ முக்கியமாக சிங்களம் பேசும் மக்கள் மத்தியிலையும் வந்து இதை வந்து நாட்டை பிரிக்கிறதுக்காக தனி நாடு ஒன்று கோர்றதுக்காக தமிழாக்கள் முன்வைக்க இல்லை. இது உண்மையாக இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கான ஒரு முறையாகவும் அதிகாரம் மக்கள் மத்தியில் இருக்கிறதுக்காக கோரப்படுற முறை என்ற ஒரு சிந்தனையில் மாற்றம் வரலாமான்னு தெரியல. உண்மையாக அது ஒரு பெரிய சேலஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாமான்னு சொல்லி. ரெண்டாவது விடயம் இந்த பொருளாதாரம் சார்ந்த விடயங்கள். இதுலேயும் வந்து என்னென்னா இந்த எங்களுக்கு கூட செலவழிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வசதியாக இருக்கணும்னு சொன்னால் அதுக்கேற்ற வருமானம் வரணும். வருமானம் இல்லைன்னு சொன்னால் என்ன செய்கிறது? இப்போ வீடோட சம்மந்தப்பட்டு தான் நாடும் இருக்குது. இப்போ எங்களோட முறை தற்போதைய முறை என்னென்னா கடன் இருக்குது, வருமானம் இல்லை, வீட்டிலையும் இல்லை, நாட்டுக்கும் இல்லை. அப்போ வீட்டுக்கு வருமானம் தேவைன்னா நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு ஆளை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். அனுப்பி அதால் வர முதலீடால் வந்து எங்களோட வீடு ஓடுது. அதே நேரம் டொலர் வருது. அந்த டொலரை வச்சுக்கொண்டு நாங்கள் நாட்டுடைய பொருளாதாரத்தையும் மேனேஜ் பண்ணுறோம். ஆனால் இதில் கட்டாயம் வந்து ஒரு மாற்றம் பெற வேணுமென்றதை வந்து எல்லா பொருளாதார நிபுணர்களும் சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் இக்கானமிக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு உற்பத்தியை பெருக்கி உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரமாக மாற வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதுக்கு இதில் இந்த கேள்விதான் என்றால், என்னுடைய பெட்ரோல் இல்லாமல் போன கடைசி நாள் வரைக்கும் இங்கே இருக்கிற என்னுடைய நண்பரும் ஒருத்தர், பெட்ரோல் இல்லாமல் கிடைக்காம போன அந்த நாள் வரைக்கும் வந்து பெட்ரோலை எப்படியாவது வேண்டி நாங்கள் நடத்தின வாழ்க்கையை அதே மாதிரி தான் வாழ முயற்சித்தோம். சரிதானே? அது நான் என்ன 150 ரூபா, 300 ரூபா, 450 ரூபா, 1000, 2000, 3000க்கு லிட்டர் போனாலும் அந்த பெட்ரோலை எப்படியாவது எங்கேயாவது ஒரு லிட்டர் எடுத்து அதை ஊற்றி நாங்கள் எங்களோட வாழ்க்கையை அப்படியே கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்தோம். ஆனால் அது இப்போ வீட்டில் காசு இல்லைண்டா அப்படி வாழ முடியாது. ரைட். அப்போ இதில் நாங்கள் ஒரு மாற்றத்துக்கு தயாராக இருக்கணும். நாங்கள் உண்மையாக பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகளோ கஷ்டங்களையோ இன்றைக்கு நாங்கள் சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோமா? ஏண்டா இப்போ வந்து இறக்குமதியை முழுமையாக விடுறதுன்னு சொல்லியாச்சு. அப்போ என்ன செய்கிறோம் நாங்கள்? உண்மையாக ஒரு பார்த்தா இங்கேருந்து வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்து மற்றது டூரிஸ்ட் இங்கே வார காசை வச்சு நாங்கள் ரோல் பண்ணுறோம். அந்த ரோலிங் வந்து அபிவிருத்திக்காக நடக்குதா? அந்த பொருளாதார அங்கே வார காசு உண்மையாக இன்னொரு நல்ல அபிவிருத்தியை இங்கே டூரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கூடுதலாக டூரிஸ்ட் இங்கே வர்றதுக்கு நாங்கள் அந்த பணத்தை பயன்படுத்துகிறோமா, அல்லது வெளிநாட்டு வாகனங்களை வாங்கி உல்லாசமாக திரியிறோமா? ரைட், அதுதான் அந்த சாய்ஸ். ரைட். அப்போ ரெண்டாவது அதே மாதிரி நாங்கள் ஆக்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அவங்க அங்கே வேலை செய்கிறாங்க. ஆனால் சில நாடுகள் வந்து அவங்களுக்கு சரியான அளவு பாதுகாப்பு கொடுக்குது, சரியான அளவு பயிற்சி வழங்குறாங்க. இங்கேருந்து வந்து எடுபடியாகவும் வந்து லேபராகவும் போகாமல் ஸ்கில்டாக வந்து போகிறதுக்கு போனால் அங்கே அவங்க நல்ல தொழிலில் வராங்க. 3 வருஷத்துக்கு ஒரு முறை வராமல் ஒவ்வொரு வருஷமும் வந்து போவாங்க. அவங்களோட குடும்பமும் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும், கூடுதலாக உழைப்பாங்க, மரியாதையோட கௌரவத்தோட வளர்றாங்க. கேரளா அரசாங்கத்தினுடைய பிரதானமான ஒரு செயல்பாடு அதுதான். எப்படி என்ன கல்ஃபில் இருக்கிற என்ன கல்ஃப் லேபர் மார்க்கெட்டுக்கு எப்படி ஆட்களை பயிற்சி செய்து அனுப்புறது, அங்கிருந்து எப்படி வந்து அவங்க நல்ல தொழில்களை எப்படி பெற்று நல்ல இன்கம்மை எப்படி எடுக்கிறது. இலங்கை அரசாங்கத்தினுடைய எங்களுடைய அரசாங்கம் என்ன ஒப்பந்தம் செய்யுது, போயிட்டு வந்த ஆட்களுக்கு தெரியும். சில நாட்டு பணிப்பெண்களுக்கு என்ன ஊதியம், இலங்கை நாட்டு பணிப்பெண்களுக்கு என்ன ஊதியம். அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன மாதிரி எங்களுடைய நடைமுறையை மாத்திரம் நாங்கள் எங்களோட அரசாங்கத்திட்ட எங்களோட பிரதிநிதிகள்கிட்ட நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் என்றதையும் நாங்கள் பார்க்க வேணும். ஏன்னா இங்கே பொருளாதாரத்தை மேம்படுத்துறது. இப்போ இன்னொரு மிக முக்கியமான விடயம், இதை லசந்த் ஐயா கதைக்கே இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால் நான் கதைக்கலாம். மற்றொரு விஷயம் எங்களுடைய நாட்டினுடைய வளம். அப்போ நாங்கள் பார்க்குறோம் சில நாட்டில் பெரிய பெரிய வளம் இருக்குது, அந்த நாட்டு வளங்கள் வந்து பெட்ரோல் இருக்குது, சில மினரல்ஸ் இருக்குது, பௌதிக வளங்கள் இருக்குது. இதுகளைத்தான் பார்க்குறோம், பெட்ரோல் வளம் மற்றது. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது, பெட்ரோலியமை விட முக்கியமாக பேட்டரிஸ் தயாரிக்கிறதுக்கான உலோகங்கள், அந்த கணிகை வளங்கள், மற்றது வந்து சோலார் பேனல் தயாரிக்கிறதுக்கு, விண்ட் காற்று ஆலைகளை தயாரிக்கிறதுக்கான வளங்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் மிக முக்கியமான வளம். அது இங்கே இருக்குது. அப்போ நாங்கள் சர்வதேச மட்டத்தில் மறுபடியும் ஒரு வணிகத்துக்குள்ளே நாங்களும் உட்படுறோம் தெளிவாக. இப்போ மன்னாரில் இருந்து திருக்கோவில் வரைக்கும் யாழ்ப்பாணம் ஊடாக 2 விஷயம் நடந்து கொண்டிருக்குது. திருகோணமலையிலேயும் அது கொஞ்ச காலத்தில் பெருசாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று காற்றாலை தொடர்பான பிரச்சனை, ரெண்டாவது மைனிங், அதாவது இந்த மினரல்ஸ் எடுக்கிற விஷயம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. இலங்கைக்கு கடல் பரப்பில் வந்து கிட்டத்தட்ட 500 கடல் மைல் தூரத்துக்கு பொருளாதார வலயம் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குது? கிழக்கு மாகாண கடற்கரையில் இருக்குது. ரைட். அப்போ அந்த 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 கடற்கரைக்குள்ள என்ன கங்கை நதி, காவேரி, அந்த நதிகள் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிற கணிகை வளங்கள் எல்லாமே வந்து இந்த கடல் என்ன சொல்கிற அந்த டைட்டில் ஆக்ஷனால் எல்லாம் இலங்கையினுடைய கிழக்கு மாகாண கடற்கரையில் பரவி இருக்குது. ரைட். அப்போ இவ்வளோ வளமும் இருக்கின்ற வளத்தை எங்களால் வந்து இப்போ எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசும் இல்லை, திறமையும் இல்லை. ஜப்பான் மாதிரியான நாடுகள்கிட்ட தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு அது தெரியுமா? எங்களோட கடல் பரப்பு இவ்வளோ அந்த பெரிய கடல் பரப்பில் மீன் பிடிக்கிறதுக்கு எங்கள்கிட்ட மல்டி டே போட்டும் இல்லை, அதுக்கான டெக்னாலஜியும் இல்லை. ஆனால் பல நாடுகள் வந்து எங்களோட நாட்டு கடற்பரப்பில் மீன் பிடிக்கலாம். அப்போ வளம் இல்லாத நாடு இல்லை நாங்கள். அதான் நான் சொன்னேன், அந்த நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் பேங்க்ரூத்தான நாடுன்னு யோசிக்கக்கூடாது. ஆனால் பொதுவாக இன்றைய பொதுவான உலக குளோபலைஸ்ட் வேர்ல்டில் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்களும் செய்வோம். ஒரு ஆள் திறமையான ஆளுன்னு தெரியும், அவரை நான் கடைக்கு வேலைக்கு நாங்கள் வேலைக்கு வச்சிருக்கிறோம். இவருக்கு நான் கடனை கொடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னால் இவர் எனக்கு அடிமையாகவே இருந்து கொண்டே இருப்பார். இவருக்கு தண்டை திறமை தெரிஞ்சிட்டுண்டா, தண்டை வளத்தை தெரியும்னு சொன்னால் என்னோட இருக்க மாட்டார். ரைட். அப்போ இது ஒரு பொதுவான உலக நடைமுறை. இன்றைக்கு இலங்கைன்றது ஜியோபொலிட்டிக்கலி இந்த என்ன இது மட்டும் இல்லை, அதாவது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில இருக்கிற பொருளாதார அல்லது யுத்தத்துக்கோ அமெரிக்காவுக்கும் சைனாவில் இருக்கிற யுத்தத்துக்கு மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக எங்கள்கிட்ட நிறைய வளங்கள் இருக்குது. அந்த வளங்களை ஆப்பிரிக்கா நாடுல என்ன நடக்குதுன்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே இருக்கிற முழு என்வைரன்மெண்ட்டும் அங்கே இருக்கிற வளங்களை சூறையாடுறதுக்கு மேற்கத்திய நிறுவனங்களுடைய சூறையாட்டத்துக்கு தான் அங்கே முழு சிஸ்டமும் செட்டப் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ அது நடக்காமல் பார்க்குற தேவையும் இருக்குது. பிரச்சனை தான். எந்த நாட்டில் வந்து இலவச கல்வி இருக்குது? எத்தனை நாடுகளில் இலவச கல்வி இருக்குது? இந்தியாவில் கூட இல்லை. எத்தனை நாடுகளில் வந்து இலவச சுகாதாரம் இருக்குது? இந்தியாவில் கூட இல்லை. ரைட். அப்போ எங்களுக்கு பல நல்ல விடயங்களும் இருக்குது. யுத்தம் நடந்திருக்குது, உரிமை ரீதியாக வந்து ஒட்டுமொத்தமான தமிழ் பேசுகிற இல்லாட்டி சிறுபான்மை சமூகத்துக்கு பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கும் வந்து காணாமலாக்கப்பட்டவர்கள், இறந்தவர்களுக்கு பொறுப்பு கூறல் கேட்டுக்கொண்டு தான் இருக்குது. இதுக்கான பிரச்சனைகள் காணப்பட வேணும் தான். அதே நேரம் எங்களோட வளத்தையும் வந்து நாங்கள் தெளிவாக உணர்ந்து அந்த வளத்தை பாதுகாத்து எங்களோட நாட்டை செழிப்பிக்கிறதுக்கான ஒரு தேவையும் எங்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் ஏற்றுக்கொள்வீங்க. அதுதான் இந்த எதிர்காலம், அதுதான் எங்களோட பிள்ளைகளுக்கான எதிர்காலம். அப்போத்தான் ஒரு நம்பிக்கையை எங்களோட இளம் சமூகத்துக்கு கொடுக்கலாம். இல்லைண்டா இப்போ எனக்கு தெரிஞ்சு வடக்கில் நாங்கள் யாழ்ப்பாணம் பாருன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் வந்து வெளிநாட்டுக்கு இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுன்னு வெளியேறி கொண்டு இருக்கிறாங்க என பேர் இளமாக்கள் கூடுதலாக. ரைட். அப்போ படித்தவங்க இளைஞர்கள் வெளியேறினா எப்படி நாட்டை உண்மையாக கட்டி எழுப்புறது? அதனால் எங்களுடைய வளத்தை நாங்கள் கொஞ்சம் தெளிவாக விளங்கி இதை எப்படி பேணுறது என்றால் இதுக்கு தான் மிக கஷ்டமான பிரச்சனை. எப்படி வந்து நாங்கள் ஒரு சமூகங்களாக இணைஞ்சு இங்கே வேலை செய்யலாமா? இப்போ மன்னரில் மண் அள்ளுறேன்னு சொன்னால் அது வந்து மன்னராக்களோட பிரச்சனை. திருக்கோயிலில் மண் அள்ளுப்படுதுன்னு சொன்னால் அது அவங்களோட பிரச்சனை. ரைட். இங்கே வந்து இப்போ எங்களுக்கு என்ன முக்கியமான பிரச்சனை என்று சொல்லுதுன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு இங்கே புதுசாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு பிரச்சனை நான் பார்ப்பேன். இந்த புத்த கோயில்களுடைய அதாவது புத்த கோயில்கள் கட்டுற பிரச்சனையை எடுத்தோம்டா பெரிய பிக்சரில் பார்த்தோம்டா இது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏனெண்டா இது எங்களுடைய பாரம்பரிய தமிழர்கள், முஸ்லீம்கள், சிங்களவர்கள் அனைவருடைய ஒரு பாரம்பரியத்தை தான் நாங்கள் இங்கே உருவாக்கணும். ஆனால் நாங்கள் இது சம்பந்தமாக சண்டை பிடிக்கிறோம். ரைட். இதால் பெரிய மனஸ்தாபங்கள் வருது. தமிழ் சிங்கள சமூகத்துக்கு இடையில் இதுவரைக்கும் வந்து எப்போவுமே வந்து மிகவும் மென்மையாக இருந்த சைவ குருக்கள், சைவ சமூகம் வந்து மிக வன்மையாக ஒரு ஆக்ரோஷமாக எழும்புது. ஏனென்றால் கோயில்கள் ஆக்கிரமிக்கப்படுதுன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நாங்கள் எப்படி தீர்க்கிறது? அதான் நான் இந்த இயக்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா பௌத்த பீடங்களோடையும் ஏனைய மத பீடங்களோடையும் வந்து ஒரு நல்ல உறவு வந்து அந்த அமைப்புக்கு இருக்குது. இந்த அமைப்பு அந்த இடத்துல வந்து எங்களோட சேர்ந்து இணைஞ்சு இந்த மாதிரி இடங்களில் அரிசி மலை மாதிரியான இடத்துல குருந்தூர் மலை, கிழக்கு மாகாணம் முழுக்க இதை எங்களுடைய ஒரு ஷேர்ட், அதை நாங்கள் இணைஞ்சு பேண வேண்டிய எங்களுடைய கலாச்சாரம் பொருட்களாக நாங்கள் யோசித்து இதை வந்து எப்படி பேணலாம், இதை நாங்கள் எப்படி வந்து இதை நல்ல முறையில் கொண்டு போகலாம்னு யோசித்து ஒரு வழிமுறையை நாங்கள் காண்றது ஊடாக சில வேளையில் எங்களுக்கு இடையில் ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வரலாமா? ஏன்னா அந்த நல்லிணக்கம் கதைக்கிறது லேசு, ஆனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கக்குள்ள மிக கஷ்டம். நான் திருகோணமலையில் நான் சொல்லுவேன், மறுபடியும் கோவிக்க வேணாம்.
நாங்கள் பிரிஞ்சு தான் உறவுகள் இருக்கலாம் தனிப்பட்ட ரீதியில், ஆனால் அரசியல் ரீதியாகவோ அல்லது வந்து சமூக ரீதியாகவோ நாங்கள் இணைஞ்சு செயல்படுறோமா? உதாரணத்துக்கு இங்கே இந்த பாடசாலை பிரச்சனை வந்த உடனே எவ்வளோ பெரிய ஒரு வன்மையான பிரச்சனையாக மாறினது, ரைட்? ஆக்கிரமிப்பு பிரச்சனையாக ஒவ்வொரு ரெண்டு சமூகமும் பார்த்தது. இந்த கோயில் பிரச்சனை வந்த உடனே வந்து ரெண்டு சமூகமும் மிக வன்மையாக யோசிக்குது. அப்போ மேலோட்டமாக நாங்கள் கதைச்சு கொள்வோம், ஆனால் ஆழமாக வந்து எங்களில் நம்பிக்கையை எங்கள்கிட்ட இணைஞ்சு வேலை செய்யலாம், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்கள் சேர்ந்து காணலாம் என்ற ஒரு உடன்படிக்கை வந்தால் தான் வெளியில் இருக்கிற பெரிய பிரச்சனையை நாங்கள் சமாளிக்கலாம். எங்களுக்கு வளம் இருக்குது, தண்ணி வளம் இருக்குது, கடல் வளம் இருக்குது, கடலில் இருக்கிற பிரதேச வளம் இருக்குது, கோஸ்டல் ஏரியாவில் இருக்கிற முழு வளமும் கிழக்கு மாகாணத்துக்கு ஸ்பெஷலாக இருக்குது. மற்றது மனித வளத்தில் இன்றைக்கு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது எப்போவுமே பொருளாதார நிபுணர்கள்ட்ட, கிழக்கு மாகாணம் வந்து டொலர் உழைப்பதில் வந்து பாசிட்டிவாக இருக்குதான்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து அது தமிழ் சிங்கள முஸ்லீமாக இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர் வந்து கல்ஃபில் வந்து உழைக்கிறாங்க, அங்கேருந்து காசு வருது. அப்போ அந்த காசெல்லாம் வந்து கிழக்கு மாகாணத்தினுடைய உதாரணத்துக்கு அந்த ஜிடிபிக்கு காட்டுப்படுகுதா? ஏன்னா ஜிடிபி கேல்குலேஷனில் இருந்து தான் டேக்ஸை வந்து நாங்கள் எப்படி பிரித்து கொடுக்குறோம், அந்த அந்த அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படுற நிதியும் அதுலேருந்து வருது, ரைட்? அபிவிருத்தி அடையாத மாகாணம், அபிவிருத்தி அடையாத மாகாணம் பாவம் என்று கொடுக்குற மாதிரி பார்க்கப்படுறதா, உண்மையாக உழைச்சி கொடுக்குற மாகாணமாக இருக்குதா, ரைட்? அப்போ அதை கொஞ்சம் நாங்கள் சிந்திக்கிற முறையை வந்து கொஞ்சம் மாற்றலாமா, மாற்ற வேணுமென்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் மாற்றலாமாண்டு உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன்னா வெல்ஃபேர் நாங்கள் பார்க்குறோம், அரசாங்கம் ஏதாவது ஒன்று நாங்கள் பாவம் என்று பார்த்து சமுர்தியை கொடுத்தாங்க, இப்போ அஸ்வசும கொடுக்குறாங்க. ஆனால் லசந்த வடிவாக சொன்னார், இந்த நாங்கள் கொடுக்குற டேக்ஸில் இருந்து தான், நாங்கள் வெளிநாட்டில் இருந்து போய் திரும்ப வந்து உழைச்சிட்டு வர்ற காசில் இருந்து தான், எங்களோட ஏற்றுமதியில் இருந்து தான் இவ்வளவு டேக்ஸும் வருது. அப்போ அது வந்து அது ஒரு உரிமை சார்ந்த விடயம். அது வந்து சும்மா உங்களுக்கு கொடுக்குற எங்களுக்கு கொடுக்குற ஒரு என்ன சொல்கிற ஒரு வெல்ஃபேர் இல்லை, ரைட்? அதுவும் வந்து உரிமை சார்ந்து இருக்குது. ஸோ இதை பற்றி நாங்கள் கொஞ்சம் இன்றைய கலந்துரையாடலில் கொஞ்சம் கூடுதலாக பார்க்கலாமென்று நான் நினைக்கிறேன். மறுபடியும் நான் அந்த மூன்று விடயம் தொடர்பாக சும்மா ஞாபகம் உண்டு. அதிகாரம் சம்பந்தமான பிரச்சனை, அதில் ஒரு இணக்கம் வந்தால்தான், நம்பிக்கை வந்தால் தான் அந்த அதிகாரத்தை வந்து பகிர்ந்து கொடுக்கலாம். ஒரு கூட்டாட்சி முறை இந்தியாவுடைய எக்ஸாம்பிள் எப்போவுமே சொல்லப்படுது. ஆனால் இலங்கையில் அது சம்பந்தமான பயம் தொடர்ச்சியாக இருக்குது. இலங்கை பிரிஞ்சு போக இல்லை, இந்தியா பிரிஞ்சு போக இல்லை, ஜெர்மனி பிரிஞ்சு போக இல்லை, சுவிஸ் ஃபெடரேஷன் பிரிஞ்சு போக இல்லை. அவங்க மிக வலிமையான சக்தியான நாடுகளாக இருக்கிறாங்க. ஆனால் இலங்கையில் அந்த பயம் இருக்குது. ஆனால் அங்கே மிக முக்கியமான விஷயம், சுவிட்சர்லாந்து ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க, அதிகார பரவலாக்கத்துக்கு அல்லது அதிகாரம் பகிர்ந்தளிப்பதற்கு ஒரு நல்ல உதாரணம். எல்லா விஷயமும் கதைச்சி பேசி தீர்மானம் தான் எடுக்கணும். தனிநபர்கள் அதிகாரத்தோடு தீர்மானம் எடுக்க முடியாது. அது ஸ்லோ, உடனடியாக நடக்காது. எங்களுக்கு உடனடி மாற்றம் வேணுமா அல்லது நாங்கள் இந்த பாதையில் போக போகிறோமா? நான் சொல்லுவேன், நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். 75 வருஷமாக நாங்கள் ஏதோ குயிக்காக உடனடியாக இந்த சிங்கப்பூர் ஆகிற அந்த கதை இருக்குது. எல்லாருக்கும் நாங்கள் சிங்கப்பூர் ஆக்க போகிறோம், சிங்கப்பூர் ஆக்க போகிறோம்னு சொல்கிறது சொல்லி பின்னுக்கு தான் போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் இலங்கையை வித்தியாசமான முறையில் இலங்கையாக எப்படி உருவாக்குறதுண்டு ஒரு கலந்துரையாடல் மூலமாக அதிகார பரவலாக்கம் உண்டு, இந்த பொருளாதார அபிவிருத்தி முறை உண்டு. இது ரெண்டுக்கும் மிக முக்கியமான விஷயம் சமூகங்களுக்கு இடையில் வந்து இணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு முறை. அது திருகோணமலையிலிருந்து தொடங்கலாம். அதுக்கு இன்றைக்கு ஒரு தொடக்கமாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையோட இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்த இந்த அமைப்பினருக்கு நன்றி கூறி, உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.